வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். முன்னாள் இராணுவ படை வீரர்கள், இந்நாள் இராணுவத்தில் உள்ளவர்கள் இன்று வேலூரில் உள்ள ராஜா திரையரங்கம் முன்பாக இராணுவ வீரர்களுக்காகவே கட்டப்பட்ட பழமை வாய்ந்த அந்த கட்டடங்களை நேரில் சென்று சுமார் 200க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் பார்வையிட்டார்கள். அந்த கட்டடமானது மிகவும் பழமை வாய்ந்த கட்டடம். இப்பொழுது அது சிதிலமடைந்து ரொம்ப அசுத்தமாகவும் சுற்றி செடிகள் புல் பூண்டுகளெல்லாம் முளைத்து மிகவும் பாழடைந்து காணப்படுகிறது.
இப்போ மேஜர்
இராணுவத்தில் அதிகமாக சேர்ந்து பணி செய்த மாவட்டத்தில் முதல் மாவட்டமாகவும் அதிக இராணுவத்தை கொண்ட மாவட்டமாகவும் ஒரு காலத்தில் வட ஆற்காடு மாவட்டம் திகழ்ந்தது.
நம்ம சிப்பாய் கழகம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஃபர்ஸ்ட் வேலை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் இருந்து அண்ணாதுரை சிப்பாய்கள் பக்தவசலத்தில் வந்து 1966ல், அதாவது 63 வார் 62 வார் முடிஞ்ச உடனே வந்து அதன் பிறகு
இப்பொழுது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருப்பதால் அதிக இராணுவ வீரர்கள் நமது மாவட்டத்திலிருந்து பணி செய்து வருகிறார்கள். அதே போல இந்த இராணுவத்திற்காக கட்டப்பட்ட இரண்டு கட்டடங்களை சுமார் பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கும்பொழுது, அண்ணாதுரை முதலமைச்சராக இருக்கும்போது நமது இராணுவத்தில் பணி செய்பவர்களுக்காகவே இதை சிறப்பாக உருவாக்கி கட்டப்பட்டு திறந்து வைத்து பயன்பாட்டில் இருந்து வந்தது.
ஸ்ரீபாவனத்தில் வந்துட்டு 68 2 வருஷம் கழிச்சு வந்துட்டு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அப்போ வந்து அடிக்கல் நாட்டி ஜவான் ரெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அண்ணாதுரை ஐயா சீஃப் மினிஸ்டர் அண்ணாதுரை இருக்கும்போது ஜவான் பவன் சொல்லிட்டு 1968ல் கட்டியிருக்காங்க.
காலப்போக்கில் இது பழுதடைந்து இதை கவனிக்க யாரும் முன்வராமல் இதுக்காக நிதியும் ஒதுக்கப்பட்டும் இதை சரி செய்து எங்களுக்கு கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள்.
அந்த நேரம் வந்து ஐஏஎஸ் கலெக்டர் வந்து மாண்புமிகு அப்பயே வெள்ளியப்பா சார்
இதையெல்லாம் இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்களும் இந்நாள் இராணுவ வீரர்களும் நேரடியாக சென்று பார்வையிட்டு அந்த கட்டடங்கள் எவ்வளவு பழுதடைந்திருக்கிறது, இது இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டு எல்லையில் பாதுகாப்பு பணியில் இருப்பவர்களுக்காகவும் இதுக்கு முன்னால் இருந்த முதலமைச்சர்கள் இதை முக்கியத்துவம் கொடுத்து இந்த கட்டடங்கள்லாம் கட்டி கொடுத்து எங்களை சிறப்பாக அதில் இருக்க செய்தார்கள்.
இருந்திருக்காரு. இப்போ அந்த பில்டிங்கை பாருங்க, அந்த ஸ்டெப் மேலே போகிறதுக்கு ஸ்டெப் இருக்கு. இது மேலே ஒரு வந்து அவ்வளோ இடிஞ்சு போயிருக்கு பாருங்க. இந்த இடத்த வந்து பிரிச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் பாருங்க. இது ஈஸியஸ்ட் ஜவான் பவனே அவரும் ஒன்று தெரியுது போல
இப்பொழுது அந்த இடம் மிகவும் மோசமான முறையில் பழுதடைந்து இருப்பதை பார்க்கும் பொழுது மனசு வேதனை அடைகிறது.
இதுதான் சார் ஜவான் பவன்.
எனவே இதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எடுத்து வந்து அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று முன்னாள் இராணுவ வீரர்களும் இந்நாள் இராணுவ வீரர்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
இதோடைய கண்டிஷன், இதோடைய கண்டிஷன் இது வந்துட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம ஆனரபிள் எக்ஸ் சர்வீஸ்மேன் மினிஸ்டர் மெய்யநாதன் சார் கிட்ட வந்துட்டு இது கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
அது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்கவும் இருக்கிறார்கள்.
இருந்தாலும் அப்பயே வந்துட்டு அவர் மத்திய மினிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி இதுக்கு ஃபைனான்சியல் சப்போர்ட் பண்ணுறதா பேசினாரு.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அனைவரையும் நேரில் சந்தித்து இந்த மனுக்களை வழங்க அவர்கள் தற்போது அந்த இடத்தை பார்வையிட்டு அந்த இடத்தினுடைய புகைப்படங்கள் மற்றும் முழு விவரங்களை அடங்கிய பட்டியலை எடுத்துச் சென்று முதல்வர், துணை முதல்வரிடம் அளிக்க இருக்கிறோம் என்று இராணுவ வீரர்கள் தெரிவித்தார்கள்.
ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான ரியாக்ஷன் ஆகலை. இது பாருங்க எப்படி சார், இந்த இடத்த பக்கத்து பாருங்க சார்.
செய்திக்காக வேலூரில் இராணுவ வீரர்களுக்கு கட்டப்பட்டிருந்த அந்த கட்டட வளாகத்திலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
டெல்லியில வந்து ஜாட் ஆரம்பிக்கிறது இப்படிதான் இருக்குது சார். வணக்கம் சார்.
இது என்ன சார், இது பாஸ்வேர்ட் போட்டுக்கிறீங்களா?